இப்போ நாம் பார்க்கக்கூடிய ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே முதன்மையானவங்களா கருதப்படுவாங்க. எங்கேயாவது மிக பிரம்மாண்டமான வெற்றி ஒருத்தங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த ராசிக்காரங்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பின்னால் ஒரு ஊன்றுகோல் எது அப்படின்னு பார்த்தா அவங்களோட உண்மையான முயற்சி தாங்க. ஊர் உலகமே திட்டினாலும் சீண்டினாலும் கூட இவங்க நினைக்கிறத மட்டும்தான் இவங்க செய்வாங்க. மதம், இயக்கம் அப்படின்னு எதை சார்ந்திருந்தாலுமே அதில் மிக தீவிரமாக ஈடுபடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பழைய விஷயத்த தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. யாரோட ரகசியத்தையுமே எங்குமே வெளிக்காட்ட மாட்டாங்க. இவங்களோட வாழ்க்கையிலுமே நிறைய ரகசியம் நிறைந்திருக்கும். இவ்வளவு விஷயங்கள் நிறைந்த ஒரு ராசி யார் அப்படின்னு பார்த்தா அவங்க தாங்க இந்த மேஷம் ராசி. இந்த மேஷம் ராசி 12 ராசிலையுமே முதல் ராசியாக அமைஞ்சிருக்கு. இந்த மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். அதனால இந்த செவ்வாய் பகவான் அதிபதியாக கொண்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். சாமானியர்களோடு பழகினாலுமே அவங்கள விட தன்னை மேம்படுத்தி காட்டும் தன்மையும் தலைவனாகும் குணமும் இவங்ககிட்ட இருக்கும். ஏர்முனையும் போர்முனையும் சந்தித்த இடம் இவங்களுக்கு களமா இருக்கும். இனம் காக்க, தன்மானம் காக்க, சுதந்திரம் காக்க, மொழியை பேண அப்படின்னு பல்வேறு முகங்களை கொண்டு காணப்படுவாங்க இந்த மேசராசி அன்பர்கள். சில சமயம் எதிராளியே அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு இவங்களோட செயல்திறன் இருக்கும். இந்த மேசராசிக்காரங்களுக்கு போர்க்குணமும் எந்த ஒரு செயலையுமே திறம்பட செய்து காட்டுறதுலையும் ஆர்வமாக இருப்பாங்க. இந்த உங்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய் அப்படியா இருக்கிறதுனால உங்களோட தோற்றத்திலேயே இயல்பான ஒரு கம்பீரம் காணப்படும். என்ன ஒரு விஷயத்த அப்போ நினைக்கிறீங்களோ அதை அப்போவே செய்யணும், அந்த காரியத்தை அப்போவே திறம்பட செஞ்சு காட்டணும் அப்படின்னு துணிவாக செய்வீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு தான் உங்களோட பேச்சு இருக்கும். வெட்டி பேச்சு பேசுறது இவங்களுக்கு பிடிக்காது. செவ்வாயானது மிக சரியானதாக உங்களுக்கு வரக்கூடிய பலன்களை அமைச்சு கொடுக்கும். இந்த மேஷம் ராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை போன்ற நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே உங்களோட வாழ்க்கையில ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயத்துல அடிபட்டு புதுவிதமான நிறைய பாடங்களையுமே கற்றுருப்பீங்க. இந்த விஷயத்தை இனிமே செய்யலாம், இந்த விஷயத்தை இனிமே செய்ய வேணாம் அப்படிங்கிற நிறைய அனுபவங்களை கடந்த காலங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கும். அந்த வகையில் உங்களோட வாழ்க்கையில வந்த தடைகளும் நீங்கவுமே, வரப்போகிற தடைகள் உங்களை தீண்டாமல் இருக்கவுமே செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு அப்படிங்கிறது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கி கொடுக்கும். முருகன் ஆலயம் சென்று அங்கே உட்காந்து கந்தசஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில வரும் தடைகள் காணாமல் போகும். செல்வ நிலை சிறந்து மேலோங்கவுமே முருகப்பெருமான் உங்க இந்த மேசராசி அன்பர்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஏன்னா உங்களோட ராசிக்குரிய கடவுளே முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால நீங்கள் கேட்கக்கூடிய நல்ல விஷயத்தை கட்டாயம் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கை திறம்பட இருக்கவும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகவுமே நாங்களும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.
நிறைய சிறப்பு வாய்ந்த குணங்கள் கொண்ட இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்னும் புத்தாண்டு பிறகு கொஞ்ச நாள் தாங்க இருக்கு. 12 ராசிக்காரங்களுமே பொதுவாக வந்துட்டு கடந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, இல்லை சிறப்பாக வாழ்ந்திருந்தாலுமே சரி, புது வருடம் பிறக்குது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இந்த வருடம் நம்மளுக்கு எப்படி இருக்கும், கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும், இது மாதிரியான எண்ணங்கள் எல்லா ராசிக்காரர்களுக்குமே மனதில் ஓடிட்டு தாங்க இருக்கும். புத்தாண்டு பிறகு இன்னும் கொஞ்ச நாள் தாங்க இருக்குது. சொல்லப்போனால் ஓரிரு நாட்கள் தான் இருக்குது. இந்த சமயத்தில் இந்த மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக நிலைகள் புத்தாண்டில் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கும், இந்த கிரக மாற்றத்தால் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கா இல்லையா, சாதகமாக என்ன விஷயம் அமைய போகுது, பாதகமாக என்ன விஷயம் அமைய போகுது, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேசம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவானும், சுகஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் சனி பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் ராகுவும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் 1ஆம் தேதி அன்றைக்கு புதன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். 14ஆம் தேதி பாக்கியஸ்தானத்திலிருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். 18ஆம் தேதி சுகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். 28ஆம் தேதி லாபஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் அயனசேன போகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த கிரக நிலைகளோட மாற்றங்களால உங்களோட வாழ்க்கையில இப்போ நடக்க போகிற பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வருடத்தின் முதல் மாதமே உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உழைப்பால் முன்னேறக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் அமையும். உழைப்பின் மூலம் உழைப்பிற்கேற்ற சிறப்பான அங்கீகாரத்தையுமே பெறுவீங்க. நண்பர்களும் உங்களோட உறவினர்களும் உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு மனநிறைவு அடைவீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு அமையும். மழல செல்வம் இல்லாத இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முருகப்பெருமானின் அருளால அந்த பாக்கியமும் கிடைக்கப்பெறும். அதற்கு நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. முடிஞ்சா அறுபடை முருகன் கோவிலுக்குமே சென்று வாங்க, சிறப்பான பலனை பெற முடியும். இந்த மாதத்துல நிறைய நண்பர்கள் இந்த அறுபடை முருகன் கோவில் செல்றதை பழக்கமாக வச்சிருக்காங்க. அறுபடை முருகனின் முழுமையான அருளுமே உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். இதன் மூலம் உங்களோட எதிரிகளின் பலம் குறைந்து காணப்படும். வீடு, வாகனம் போன்ற யோகம் இந்த மாதம் அமையும். இந்த வருடத்துல கட்டாயம் இதை நீங்க அடைஞ்சிடுவீங்க. தர்ம காரியத்தில் ஈடுபடுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் பாதகமான பலனிலிருந்து விடுபட முடியும். சொல்லப்போனால் இவ்வளவு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, மன அழுத்தத்தால் ரொம்பவும் அவதிப்பட்டிருப்பீங்க. சரியான தூக்கம் இல்லாமல் கவலையில் இருந்திருப்பீங்க. இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகிற நல்ல சந்தர்ப்பத்தின் மூலம் மன அழுத்தம் குறைந்து காணப்படும். உங்களோட சிந்தனையில ஒரு தெளிவே இருக்கும். நீங்களே உங்களை ஆச்சரியமா பார்ப்பீங்க. நாமளா இப்படி பண்றோம், நாம ஏன் இவ்வளோ சோகமா இருந்தோம், இப்போ எப்படி இவ்வளோ திறமையை வேலை செய்கிறோம் அப்படிங்கிற நிறைய ஆச்சரியத்தை உங்களோட செயல்கள்லேயே இந்த மேசராசி அன்பர்கள் காண போறீங்க. வீண் வழக்குகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாக்குவாதம் மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். அலைச்சலோட நிறைய ஒரு மாதிரி எப்படி சொல்லணும், அலைச்சல் நிறைஞ்ச ஒரு நாட்களாகவே நிறைய நாள் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு அலைச்சல்லையுமே உங்களோட வாழ்க்கையை விரிவுபடுத்தக்கூடிய வழிகள் அமையுங்க. நீங்கள் எவ்வளவு அலைஞ்சாலுமே அதோட முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கூட தேடி வரும். வருமானம் அப்படிங்கிறது சீராக இருக்கும். ஏன்னா கிரக நிலைகள் எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எந்த ஒரு செயலுமே மேற்கொள்ளாமல் இருந்தால் எந்த ஒரு நல்லதுமே நினைக்காது. அதே போல் கிரக நிலைகள் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தாலுமே எந்த ஒரு கெட்டதுமே நமக்கு வராது. நிலைகள் நல்லா இருக்கிறப்போ அதற்கான முயற்சிகள், இப்போ புதுசாக தொழில் செஞ்சால் நல்லா இருக்குதுங்கிறப்ப அதற்கான முயற்சி நீங்கள் போட்டிங்கன்னா பலன்களையுமே நீங்கள் சிறப்பாக பெற முடியும். ஏன்னா இது வரைக்கும் இருந்த கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிறைய விஷயத்தில் கஷ்டம், பண விஷயத்தில் கஷ்டம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லி கடந்த காலகட்டத்தில் ஒரு 2-3 வருஷமாகவே உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருந்திருக்கும். ஏன்னா வாங்குற சம்பளம் ஒரு மாதத்தில் ஒரு 5 நாளுக்குள்ளேயே காலி ஆயிடுது, மீதி 20 நாளுமே கடன் வாங்கி தான் வாழ்க்கையை ஓட்டுற மாதிரி இருக்குதுங்கிற மாதிரியான நிறைய அனுபவத்தை கடந்த நாட்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த வருடமும் சரிங்க, அதற்கான அப்படியே ஒரு மாற்று அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் திறம்பட செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கான பலனையுமே கண் கூட காண போறீங்க. மேஷம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் மற்றவங்களோட வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது பகை ஏற்படாமல் இருக்க உதவும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலுமே பாராட்டு கிடைக்குங்க. உங்களோட திறமை வெளிப்பட்டு காணப்படும். எல்லாருமே உங்களை ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை தரலாம். அதனால் உங்களோட பேச்சு விஷயத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கணும். அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் உங்களோட தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது தீர ஆலோசித்த பிறகு முடிவு எடுக்கிறது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலுமே உங்களோட மேல் அதிகாரிகள் சக ஊழியர்களின் கருத்து மாற்றுக்கு கருத்து சொல்லாமல் இருக்கிறது நல்லது. நீங்களுமே வீண் வாக்குவாதத்தை கட்டாயம் தடுக்கணும், நிறுத்தணும். அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கருத்து மோதல் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமா வார்த்தைகளை கையாளுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்கள் சரியாயிடும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது மற்றும் அவங்களோட நலனுக்காக பாடுபட வேண்டிய மாதமா இந்த மாதம் அமையுது. 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே குறிப்பா என்ன வந்திருக்கு இந்த கிரகநிலைகள் மூலம் அப்படின்னு பார்த்தா தொழில் வாய்ப்பு சிறப்பாக இருக்கு, உத்தியோகமுமே சிறப்பாக இருக்கு. குடும்ப சூழல்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் இருந்த துன்பங்களும் துயரங்களும் காணாமல் போகும். ஆனால் உங்களோட பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்கணும். என்ன பேசுகிறோம், என்ன வார்த்தைகளை சொல்கிறோங்கிறதுல கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் தயவு செஞ்சு மேற்கொள்ளாதீங்க. அதெல்லாம் ரொம்பவும் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். அதுவும் மூன்றாவது நபருக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணி போய் பேசுகிறீங்க இல்லையா, அந்த விஷயத்தை கட்டாயமாக நீங்கள் இந்த மாதம் குறைச்சிக்கணும். இந்த 3 விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருங்க. புது விஷயத்தை ஆரம்பிக்கும் போது உங்களோட வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட ஆலோசனை கேட்டுட்டு ஆரம்பிங்க. மூன்றாவது நபரின் தலையிட்டு உங்களோட வீட்டிற்குள்ளே எந்த ஒரு கருத்து திணிப்புக்குமே ஆளாக்காதீங்க. ஏன்னா மூன்றாவது நபரின் ஆலோசனையான உங்களோட வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
பிறக்கக்கூடிய புத்தாண்டு உங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை உண்டாக்கும் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பிறக்கும் புத்தாண்டு இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்திலிருந்து பலனாக அமைவதற்கு நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த பதிவு இந்த மேசராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்குமே கிரகநிலைகள் மூலம் என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும் அப்படிங்கிற வீடியோவை பதிவு செய்ய போகிறோம். உங்களோட நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கவங்க என்ன ராசியோ அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.